தமிழ்நாட்டில் மலைப்பகுதியில் வசிக்கும் பழங்குடிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மலைப்புளி, தேன், கிழங்குகள் உள்ளிட்டவற்றை தமிழ்நாடு அரசே நேரடியாக கொள்முதல் செய்து விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறது. தன்னார்வலர்கள் மற்றும் மகளிர் குழுக்கள் மூலம் அரசு மேற்கொண்டுள்ள இந்த முயற்சிக்கு மலைவாழ் பழங்குடிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
மலைப்பகுதிகளில் வசிக்கும் பழங்குடிகள் தங்களின் உயிரை பணயம் வைத்து மலைத்தேன், அரிய வகை மூலிகைகள், புளி, கிழங்குகள் உள்ளிட்டவற்றை சேகரிக்கின்றனர். ஆனால் அவைகளை சந்தைப்படுத்துவதற்கு அவர்களிடம் போதுமான வசதி இல்லை. இதனால் இடைத்தரகர்களிடம் குறைந்த விலைக்கு விற்கின்றனர். இதனை மாற்றி மலைவாழ் பழங்குடிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மலைப்பகுதியில் விளையும் புளிகளை பழங்குடிகள் சேகரித்து விற்பனை செய்ய இந்த ஆண்டு முதல் அரசு அனுமதி அளித்துள்ளது. தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் பழங்குடி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அரசுடன் உறுதுணையாக களம் இறங்கியுள்ளது.
பொதுமக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. அதே மாதிரி நெல்லிக்காய் அது எங்கே எங்கேயெல்லாம் கொண்டு வராங்க. ஆனால் மலை நெல்லிக்காய்னா அதுக்கே தனியாக ஒரு வரவேற்பு இருக்குது. தேன் இங்கே நல்லா கிடைக்குது. அதை அவங்க நேரடியாக விற்பனை பண்ணால் நல்ல வருமானம் கிடைக்கும். ஈச்சமாறு பெருக்குமாறுலாம் இங்கே தயாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை தயாரித்து விற்றாங்கன்னா அது நேரடியாக அவங்களுக்கு அதில் நல்ல வருமானம் வரும். இப்படி எண்ணற்ற மலை பொருட்களெல்லாம் அவங்களுக்கு நேரடியாக விற்பனை பண்ணி இந்த டாக்டர் காமராஜ் எஃப்இஓ மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர், வனத்துறை இவங்கெல்லாம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காங்க. அவங்கள வாழ்வாதாரம் முன்னேற்றத்திற்கு நாங்களும் தொடர்ந்து பாடு.
மருத்துவ குணம் நிறைந்த பல அரிய வகை பொருட்களை பழங்குடிகளிடமிருந்து இடைத்தரகர்கள் குறைந்த விலைக்கு கொள்முதல் செய்து அதிக லாபம் பார்க்கின்றனர். அதனை மாற்றும் வகையில் பழங்குடிகள் வசிக்கும் கிராமங்களில் மகளிர் குழுக்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன.
மாங்காய் ஊறுகாய் அதில் எப்படி செய்யணும், டெக்னாலஜி தொழில் நுணுக்கம்னு சொல்லி அது பொருள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அது என்ன பொருள் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். அது போக இந்த சீவக்காய், குங்கிலியம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து வால்மிளகு இதெல்லாம் இங்கேருந்து எடுக்கிறாங்க. அது எப்படி வந்து சந்தைப்படுத்தணும், எப்படி யார்கிட்ட விற்கணுங்கிறது நாங்கள் சொல்லிக் கொடுத்து அவங்க வாழ்வாதாரத்தை இன்னும் அரசாங்கம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா இன்னும் மேம்பட செஞ்சிடலாம். ஏன்னா சீவக்காய் தூள்லாம் இப்போது மக்கள் மறந்து வர்றாங்க. அது தலைக்கு தேய்ச்சா என்ன விதமான பதினாறு விதமான வியாதிகள் குணமாகும்.
தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்திருக்கும் மலைவாழ் பழங்குடிகள் மலைப்புள்ளி மட்டுமல்லாது அனைத்து வகையான பொருட்களையும் கொள்முதல் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்தால் தங்களின் வாழ்வாதாரம் மேலும் உயரும் என்ற நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
இந்த ஏதாவது ஒரு வருமானத்தை பெருக்கணும்னு சொல்லி இந்த வருஷத்துலேருந்து நம்ம வனத்துறையிலிருந்து மலை பொருட்களை எடுத்து அவங்களே விற்பனை பண்ணி கொஞ்சம் அதிகமான லாபம் வாங்க பா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முறையில் எங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒதுக்கீடு வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கணும்னு எங்களுக்கு இந்த காமராஜ் சார் ஐயா உழவர் குழு மூலமாக ஒதுக்கி ஏதோ உதவி பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
மலைவாழ் பழங்குடி மக்களின் அரிய வகை தயாரிப்புகளுக்கு சந்தையில் எப்போதுமே நல்ல வரவேற்பு உள்ளது. அவற்றை அரசு அதிகளவில் கொள்முதல் செய்து அங்காடிகளில் விற்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மலைப்பகுதிகளில் வசிக்கும் பழங்குடிகளின் பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.